அதாவது நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறிவைத்து தான் விஜய் பேசுறாரு. அதாவது எம்ஜிஆர் ஒரு மாஸ் லீடரா, அந்த அளவுக்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மாஸ் லீடர் கிடையாது. எம்ஜிஆர் சினிமால இருந்து வந்தவர், எடப்பாடி பழனிசாமி சினிமால இருந்து வரல. அப்போ விஜய் அவர்களை பொறுத்தளவுல ஒரு பெரிய மாஸ் லீடர் கையில தான் அந்த ஆட்சி அதிகாரம் இருக்கணும், அரசு கட்சி இருக்கணும்னு அவர் நம்புறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு மாஸ் லீடர் கிடையாது, அதனால அவர்கிட்ட இந்த கட்சி கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னா விஜய் அவர்கள் சொன்ன வந்த கருத்து. ஆனா அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து அதிமுக இன்னைக்கு எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, அந்த தொண்டர்களால் வழிநடத்தப்படுது. இன்னைக்கும் அந்த கட்சி எதிர்க்கட்சியாக இருக்கிறது, கிட்டத்தட்ட எழுபது எம்எல்ஏ வைத்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம், அந்த பிரச்சாரத்துக்கு போகிற பொழுது மக்கள் எங்களுக்கு கூடுறாங்க. இன்னும் எங்க கட்டுப்பாட்டில் தான் அந்த கட்சி இருக்க ஒழிய யாருடைய கட்டுப்பாட்டிலையும் இல்ல. இன்னைக்கு வந்த நீங்க எதையோ சினிமால பஞ்சராக பேசுற மாதிரி சினிமாவில சம்பாதிச்சு அந்த பணம் நல்லா சேர்த்துட்டு அதுக்கு பிறகு வயதான காலத்துல வேற வழியே இல்லாம இருக்கிற பணத்தையும் காப்பாத்த இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்காக நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க. நாங்க அப்படி வரல, நாங்க கீழே கடந்து வந்தோம்னு சொல்லி சாட்டை எடுத்து அடிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
மற்றவர்களைப் போல பல்வேறு திரைப்படங்களிலே நடித்து அந்த திரைப்படத்தின் மூலமாக வருமானத்தை பெற்று அவர் ஓய்வு பெறுகின்ற காலகட்டத்திலே அரசியல் தொடங்கிய நிலை கிடையாது.